உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நான் பேசக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, rahu ketu peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில். இந்த rahu ketu எப்ப பெயர்ச்சி ஆகுதுன்னா, மே மாசம் பதினெட்டாம் தேதி மீனத்திலிருந்து பின்னோக்கி பெயர்ச்சி ஆகிறார். இப்ப மீனத்திலிருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சி ஆறாங்க. கன்னியில் இருக்கக்கூடிய ketu பகவான் ஆப்பட்டது சிம்மத்துக்கு பெயர்ச்சி ஆறாங்க. இதனுடைய பலனாகப்பட்டது விருச்சக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், இதை பத்தி தான் இந்த காணொலியில பார்க்கறதா இருக்கிறோம். இந்த வருடத்தில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, rahu ketu பெயர்ச்சி, இந்த எல்லா பெயர்ச்சிகளும் இந்த வருடத்துல நடக்கிறதுனால இந்த வருடம் ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அப்படின்னா எங்களுக்கு நல்லா இருக்குமா அப்படிங்கிறதான் விருச்சக ராசிக்காரங்களுடைய கேள்வி. இந்த வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா எங்களுக்கு ஏதாவது ரூபத்துல ஒரு நல்லது நடக்குமா? கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். காரணம் என்னன்னா, அந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான், அதாவது உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். அந்த ராகு பகவானை மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக அந்த குரு பகவான் ராகு பகவானை பார்த்துறார். அப்ப இப்படி பார்க்கறதுனால குரு சண்டால யோகம் அப்படிங்கிறது ஒண்ணு உருவாகுது. இது வந்து மிக பெரிய குட் நியூஸ். அப்ப இந்த குரு சண்டால யோகத்தால் இந்த ராகு பகவான் நான்காம் இடத்துல இருந்தும் பாவ கிரகமான ராகு பகவான் நான்காம் இடத்துல இருந்து வண்டி, வாகனம், சொத்து இது எல்லாத்துலயுமே இவங்களுக்கு வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கச்சேரி இந்த மாதிரி பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் இருந்த ராகு பகவான் இந்த குரு பார்த்ததுனால, இந்த குரு பார்வையினால இவங்களுக்கு பிரச்சனைகளுக்கு பதிலாக யோகத்தை செய்யவிருக்கிறார்.
இப்ப விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல நேரம். இது போக பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாண்ட உங்களுக்கு வந்து நான்காம் இடத்துல சனி பகவானும் இருந்து நிறைய தொல்லைகளை கொடுத்தாரு, கஷ்டத்தை கொடுத்தாரு, கடனை கொடுத்தாரு. எதுல இருந்தும் மீள முடியாத அளவுக்கு பல சோதனைகளை தான் நீங்க சந்திச்சு வந்தீங்க. அது போக இந்த ஐந்தாம் இடத்தில் இருந்த ராகு பகவானும் உங்களுக்கு பூர்வீகம் சரியில்லை, உங்களுடைய சொத்துக்களுக்கு பிரச்சனை, அது போக உங்களுக்கு நீங்க பெற்ற குழந்தைகளால் அந்த குழந்தைகளுக்கு வேலை கிடைக்கல, இல்ல அந்த குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகல, இல்ல அந்த குழந்தைகளுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கல, அந்த குழந்தைகளுக்கு படிப்பே வரல, இது மாதிரி மக்களால நீங்க நிம்மதியாகவும் இருக்க விடல இந்த ராகு பகவான். அப்போ ஏதாவது ஒரு குழப்பத்திலேயே மனசு நெருடல்லையே ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தா இன்னொரு பக்கம் வருத்தம். அப்ப இவ்வளவு குழப்பத்தையுமே தாங்கிட்டு நம்மளுக்கு எவ்வளவு சொத்து இருந்தாலும் இல்லைனாலும் மக்கள் தான் நமக்கு பெரிய சொத்து. அந்த மக்களுக்கு ஒரு தடை, ஒரு குறை, ஒரு நல்லது நடக்கல அப்படிங்கும்போது பெத்தவங்களுடைய மனசு எந்த அளவுக்கு வேதனைப்படும். அந்த வேதனை எல்லாத்தையுமே நீங்க அனுபவிச்சீங்க. அனுபவிச்சு இப்பதான் முடிஞ்சது. இப்ப அந்த ராகு பகவானாப்பட்டது கும்பத்துக்கு வந்திருக்கிறார். அந்த கும்பத்துக்கு வந்த ராகு பகவானை குருவும் பார்த்துட்டார். அப்ப அந்த குரு சண்டால யோகமும் உங்களுக்கு கிடைக்கிறது. அப்ப அதனால இப்ப மாதுர் வழி அம்மா சைட்லயும் சரி அம்மா நாளையும் சரி உங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் இருக்காது. உங்களுக்கு அம்மாவுக்கு வாக்குவாதம் மனஸ்தாபங்கள் இருந்தாலும் அது இந்த பீரியட்ல தீரும். அம்மாவுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏதாவது இருக்குதுன்னா மருத்துவ ரீதியாக அதையும் நம்ம சரி செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்ப அம்மானால வரக்கூடிய சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேருவதற்குண்டான வாய்ப்புகளும் நல்லபடியா இருக்குது. அப்ப அதே சமயத்துல அந்த ராகு பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் இயங்கும் போது நீங்க வந்து எப்பேற்பட்ட கடன் பட்டிருந்தாலும் அந்த கடன்ல இருந்து ரிலீஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இந்த பீரியட்ல கண்டிப்பாக வரும்.
அப்ப அந்த சதய நட்சத்திரத்துல அந்த ராகு டிராவல் பண்ணும்போது உங்களுடைய கடன் தீரும், கஷ்டமும் தீரும். அது போக அவிட்ட நட்சத்திரத்துல அந்த ராகு இயங்குவார். அப்ப அந்த அவிட்ட நட்சத்திரத்துல இயங்கக்கூடிய காலகட்டங்கள்ல உங்க சொத்துல இருக்கக்கூடிய வம்பு வழக்குகள், ஒரு இடம் விற்காம இருக்குது, ஒரு இடத்தை வித்தா தான் நம்ம கடனை கட்ட முடியும், நம்மளுடைய பேச்சை காப்பாத்திக்க முடியும் அப்படின்னா அந்த அவிட்ட நட்சத்திரத்துல அந்த ராகு டிராவல் பண்ணும்போது இந்த பிரச்சனையும் உங்களுக்கு தீரும். இப்ப வந்து உங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ketu பகவான், பத்துல ஒரு பாவியாவது இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த கேதுங்கிறது பாவ கிரகம். அப்ப அந்த ketu பத்தாம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு யோகம்தான். அப்ப அந்த பத்தாம் இடத்துல இருந்து உங்களுக்கு தொழில் வளர்ச்சியை கொடுப்பாரு, தொழில்ல முன்னேற்றத்தை கொடுப்பாரு. நல்லபடியாக தொழில் செஞ்சு அதுல வந்து பல மாற்றங்களை உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் நல்லா இருக்குது. அப்போ அதே வந்து உங்களுக்கு வந்து உத்திரம் நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தில் ketu இயங்கும் போது கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட தொழில் இல்லை கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட எக்ஸாம், இது மாதிரி இந்த கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட எக்ஸாம் எழுதும் போதோ அந்த தொழிலுக்கு முயற்சி பண்ணும் போதோ உங்களுக்கு அதெல்லாமே சக்சஸ் ஆகக்கூடிய டைம் இப்போ நல்லா இருக்குது. இது போக பார்த்தீங்கன்னா மகம் நட்சத்திரத்தில் ketu பகவான் இயங்கும் போது அந்த ketu பகவான் ஆகப்பட்டது ஏதாவது ரூபத்துல தொழில்ல பல சிந்தனைகள், பல விதமான முயற்சிகள் எடுத்து அந்த தொழில் மூலியமாக நீங்கள் சம்பாரிச்சு அந்த தொழில் ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்கணுமா, அது யாரை பார்த்தா அந்த கான்ட்ராக்ட் கிடைக்கும், அப்ப யாரை பிடிக்கணும், அப்ப அந்த சமயத்துல வேகமாக செயல்பட்டு அந்த கான்ட்ராக்டையுமே வாங்கிடுவீங்க. அப்ப அந்த மகம் நட்சத்திரத்துல செயல்படும் போது ரொம்ப நல்லா இருக்கும். அதுபோக பூரம் நட்சத்திரம், சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்துல இந்த ketu இயங்கும் போது கண்டிப்பாக அந்த சுக்கிர பகவான் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அப்ப அந்த சமயத்துல உங்களுக்கு வந்து வரக்கூடாத, நீங்க ஒரு இடத்துல பணம் கொடுத்து ரொம்ப நாளா வராம இருக்குதுன்னா இந்த பீரியட்ல கண்டிப்பாக அந்த பணம் வரும். அது போக நீங்க முயற்சி பண்ணக்கூடிய எல்லா காரியங்களும் உங்களுக்கு திருப்தியாக தடை இல்லாமல் மன நிறைவாக நடக்கும். அது போக இந்த காதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆஹ் இதுல வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனையாவே இருக்குது, திருமணமே நடக்கல, திருமணம் தள்ளி தள்ளி போயிட்டு இருக்குது, ஒரு பக்கம் ஒத்து வந்தா இன்னொரு பக்கம் ஒத்து வர மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது எல்லாமே கைகூடி வரக்கூடிய அளவுக்கு நல்லபடியாக நடக்கும். அது போக வந்து திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, குடும்ப சந்தோஷங்கள், குடும்ப மன நிறைவு, இதெல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த பீரியட்ல இந்த rahu ketu பெயர்ச்சியால் விருச்சிக ராசிக்காரங்கள் எந்த ரூபத்திலுமே குழப்பம் அடைய மாட்டீங்க. ஒன்றும் பயந்துக்க வேண்டியது இல்லை. உங்களுடைய வாழ்க்கையில படிப்படியாக உயர்ந்து உங்களுடைய கஷ்டமெல்லாமே தீர்ந்து நீங்க நல்ல நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்பு நூற்றுக்கு எண்பது பர்சன்ட் இருக்குது. இதனால நீங்க தைரியமாக இருக்கலாம். அப்போ உங்களுக்கு வந்து இந்த பதிவு அப்படிங்கிறது ரொம்ப அலசி ஆராய்ந்து உங்களுக்கோசரம் இந்த பதிவு நாம இந்த வீடியோவை போடுறோம். இது பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க, சொந்த பந்தங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புத்திகள் தான் உங்களுடைய தலையெழுத்தை நிர்ணயிக்கும். அந்த தசா புத்திகள் எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். அது போக ஒரு விஷயம் சொல்றதுக்கு மறந்துட்டேன். நீங்க வந்து வாரத்துல ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த நாட்கள்ல துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யுங்க. ஆஹ் ஏழு விளக்கு போடுங்க, இல்லை இருபத்தி ஒரு விளக்கு போடுங்க, நெய் விளக்கு போடுங்க. இப்படி போடும்போது கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டங்கள் கண்டிப்பாக கரையும், நல்லா இருப்பீங்க. நன்றி.